எதிர்பார்க்காத திருப்பம், ரொம்ப பெரிய திருப்பம். Cody Rhodes அண்ட் rock பேசுனது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ பாருங்கள், என்ன பேசுனாங்க தெரியும். லென்த்தாக இருக்கும், ஆனால் நிறைய முக்கியமான விஷயம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரசலிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்லலாம், ஏன்னா லென்த்தான வீடியோவில். தி rock பார்த்தீங்கன்னா அரங்கத்துக்கு முன்னாடி வராரு. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அதை தான் நானும் ஃபீல் பண்ணுறேன். ஒரு கூஸ் பம்ப் எனர்ஜி. நான் எப்போ எப்போ இந்த அரங்கத்துக்கு வாரனோ அப்பப்போ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி என் உடம்புக்குள்ளே கிடச்சிக்கிட்டே இருக்குது. அது இப்போவும் எனக்கு கிடைக்குது. The feel of rock, rock உங்களை ஃபீல் பண்ணுறேன். நான் உங்களை எப்படி ஃபீல் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்களும் என்னை ஃபீல் பண்ணுறீங்க. உங்களுக்கு தெரியும், இந்த WWE TKO groups வந்து போன வருடம் வாங்கிட்டாங்க. அவங்க என்ன ஆர்டர் பண்ணுறாங்களோ, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் கேட்டாகணும். TKO groups வந்து என்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த இன்றைக்கி இந்த ஒரு சிட்டியில் நீ சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நானும் வந்தேன். அது என்ன அப்படின்னு கேட்கும்போது அடுத்த வருடம் WrestleManiaவை பற்றின ஒரு அப்டேட் உங்களுக்காக அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு. ஸோ WrestleMania அடுத்த வருடத்தின் லோகோவை காட்டுறாரு. அடுத்த வருடம் WrestleMania 42 சூப்பர் டோம் அரங்கத்தில் தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த சூப்பர் டோம் அரங்கத்தை தான் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன் மக்களே. நம்ம ரோமன் ரெயின்ஸ்க்கும் ப்ராக் லெஸ்னருக்கும் மெயின் ஈவெண்ட்டாக நடந்து அதில் ரோமனை வீழ்த்தியிருப்பார், மூஞ்சலாக ரத்தம் வந்துருக்குவேன். அந்த WrestleMania நடந்ததாக இருக்கட்டும், டேனியல் பிரைன் எஸ்எம்ஏனியா வாக்குனார்ல, அந்த WrestleManiaல அந்த அரங்கத்தில் நடந்தது. அதே அரங்கத்தில் தான் இந்த வருடமும் பார்த்தீங்கன்னா WrestleManiaவை நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி தி rock வந்து அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அடுத்த வருடம் இந்த வருட மாதிரியே பிரம்மாண்டமாக இருக்க போகிறது. சரி, இந்த வருடத்தை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ நினைக்கிறேன். ஆக்சுவலி TKO குரூப்ஸ்க்கு வந்து போர்ட் ஆஃப் மெம்பரில் நானும் ஒருத்தன். நான் வந்து ஓனர் கிடையாது, இந்த ஃபைனல் பாஸ் அப்படிங்கிற பேரும் எனக்கு சொந்தம் கிடையாது. ஆக்சுவலி TKO groups வந்து WWE விற்க போகிற நிலைமையில் மொத்தத்தையும் வாங்கிட்டாங்க. TKO குரூப்ஸில் இருக்கிற லானா தான் WWE owner. இப்போது அவங்கக்கிட்ட போய் நான் கேட்டேன், இப்போ WWEல எனக்கு என்ன பங்குன்னு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, த rock நீங்கள் தான் WWE. TKO groups கிட்ட பலவிதமான விஷயங்களை ஆட்டி படைக்கிறோம். நீங்கள் வந்து WWEல ஒரு ஷேர் வாங்கியிருக்கிறீங்க, நீங்கள் ஒரு share holder, board of the member, எல்லாமே எங்களுக்கு தெரியும். WWE நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி என்ன பார்த்து சொல்லிட்டாங்க. நான் கேட்டேன், இவ்வளோ பெரிய WWEயா ட்ரிபிள் ஹெச்ட்ட கொடுக்கலாம், என்கிட்ட ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்கும்போது, இல்லை நீங்கள் தான் சரிப்பட்ட ஆள், WWE நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டே தந்துட்டாங்க.
அதனால் எனக்கு தெரியும் I'm the board of the member, இருந்தாலும் என்னுடைய சக்தியை ஓரளவுக்கு காட்டுவேன், இந்த ரெஸ்லிங் கம்பெனியை நல்லா கொண்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். அதே மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு நல்ல செல்வாக்குள்ள ஒரு நல்ல சாம்பியன் கோடி ரோட்ஸை இந்த இடத்துக்கு நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோடி ரோட்ஸை கூப்பிடுறாரு. புன்னகை சிரிப்போட தி rock வந்து பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸை வரவேற்றுட்டாரு, கெட்டி பிடிக்கிறாரு, உம்மா கொடுக்குறாருங்க. உம்மானா களத்தில் தான் கொடுத்தாரு, வேற எங்கேயும் கொடுக்கல. சரி, இந்த உம்மாலாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தி rock வந்து அமெரிக்கன் நைட் மேர் கோடி ரோட்ஸை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. கோடி, நீ வந்து எல்லாத்த விட உச்சத்துக்கு போயிட்ட. இதை பீப்புள் சாம்பியன் தி rock அப்படிங்கிறன்னா ஒன்றை எக்னாலஜ் பண்ணுறேன். நீ இந்த இடத்துல ஒரு நல்ல சாம்பியனாக, ஒரு நல்ல மல்யுத்த வீரராக, இந்த ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியோட ஃபேஸ் ஆஃப் the ரெஸ்லராக, WWE ஒரு மிகப்பெரிய தூணாக இந்த இடத்துல வந்து நிற்கிற. டிகேஓ குரூப்ஸ் உன்னை நினச்சி ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறாங்க, உன்னை இழக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நீ அந்த அளவுக்கு ஒரு பாப்புலராட்டியில் இருக்கிற. கோடி, இப்போ நீ ஒரு அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனாக இருக்கிற, ஆனால் மக்கள் மனசில் ஒரு நீ தான் பீப்புள் சாம்பியன். உண்மையான பீப்புள் சாம்பியன்னா அது நீ தான். உன்னை எல்லாருக்குமே பிடிச்சிருக்குது. போன வருடம் WrestleManiaவில் நான் வந்து சண்டை போட்டேன், கரெக்டு தான். ஆனால் அதே நேரத்தில் பேக் ஸ்டேஜில் என்ன நடந்தது தெரியுமா? நீ ஏன் பார்ப்பா அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. பார்த்தா மாமா ரோட்ஸ் ராக்கோடைய மாம். ஸோ பாத்தியா, மாமா ரோட்ஸும் சரி, rock ரோட்ஸும் rock மாமாவும் சரி, ரெண்டு பேருமே சரி இந்த பேக் ஸ்டேஜில் நட்பாக இருந்திருக்கிறாங்க. அந்த நட்பு நமக்கு தேவை. நாமளும் ஒரு நட்பாக இருக்கணும். போன வருடம் எனக்கு நல்லாவே தெரியும், இந்த WWE தான் சொன்னேன், rock வர்சஸ் ரோமன் ரெயின்ஸ் நடக்கணும், the greatest history of WWE அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, Cody Rhodes ஆள் நம்ம வெற்றி பெற்றுட்டான், அவனுக்கு தான் அந்த சான்ஸ் நாங்கள் கொடுக்க போகிறோம், அவனோட முடிவு தான் பெருசு. நான் கேட்டேன், என்னை விட கோடி என்ன பெரிய ஆளா, அவன் என்ன பெரிய பருப்பா அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, கோடியால் முடியும், Cody Rhodes தான் the finish the story, Cody Rhodes தான் மோதணும்னு. நான் சொன்னேன், என் பிரதர் கூட மோதுறேன், இது ஒரு ஐகானிக் மேட்ச், இது ஒரு பெரிய மேட்ச். இல்லை, Cody Rhodes தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மொத்த போர்டு மெம்பர்ஸ் எல்லாருமே சொன்னாங்க. நானும் சம்மதிச்சேன். எஸ் காய்ஸ், எனக்கு தெரியும் Cody Rhodes அதை நிறைவேற்றி இப்போ நம்ம முன்னாடி ஒரு பீப்புள் சாம்பியன் மாதிரி நிற்கிறாரு, உண்மையான ஒரு சாம்பியனாக நிற்கிறாரு. கோடி, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. நீ இந்த அளவுக்கு ஒரு உச்சத்தை தொடுவ அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ எனக்கு நிறைய விஷயங்கள் தேவைப்படுது, அதை பற்றி தான் உன்கிட்ட பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். உங்ககிட்ட சாம்பியன்ஷிப் இருக்குது, பீப்புள் சாம்பியனாக இருக்கிற. இப்போது டிகேஓ குரூப்ஸ் என்ன விரும்புகிறாங்கன்னா, நீ எங்கே கீழே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. கோடி, இந்த மக்களை விட்டு தலை மூட்டா பாய்க்கலாம், மூட்டா பாய்க்கலாம், சும்மா இருங்கடா.
ஆ கத்தல் கூத்தல் கிச்சல் போட்டு கிடப்பானுங்க. நான் பாரு கோடி, நீ நம்ம டிகே குரூப்ஸ் கூட சேர்ந்துரு, மக்களுடைய சாம்பியனாக இருக்க வேண்டாம், நம்மளோட சாம்பியன். உனக்கு அளவுக்கு அதிக பணம் தாரேன், சேலரி தாரேன், அதிகமான சுகம் எல்லாமே தாரேனா, என் கூட வந்துரு, என் கூட வந்துரு, நம்ம எல்லாருமே சேர்ந்து இருக்கலாம். இந்த மக்கள் எல்லாம் முட்டா பாய்க்க, டிகேவே குரூப்ஸ் கிட்ட வந்துரு, நாங்கள் ஒன்றை எங்களுடைய சாம்பியனாக வச்சுருக்கிறோம். கோடி சொல்கிறாரு, டிகேஓ குரூப்ஸை நான் மதிக்கிறேன், அவங்க மூலியமாக தான் நான் இந்த இடத்துல இருக்கிறேன், எஸ் அவங்ககிட்ட நான் வேலை பார்க்குறேன், your the final pass, உங்ககிட்ட தான் இந்த எப்படி இருக்குன்னு நீ சொன்ன எல்லாமே ஓகே, பட் ஆனால் இந்த மக்கள் இல்லாமல் நான் சாம்பியனாக இல்லை ராக்கு. போன ஒரு இடம் சாம்பியனாக இருக்க காரணம் இந்த மக்கள், இந்த மக்களுடைய சாம்பியனாக தான் நான் இருக்க விரும்புகிறேன், டிகேஓ குரூப்ஸோடைய சாம்பியனாக நான் இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்கிறாரு. ஓ ஓ ஓ கோடே கொஞ்சம் பார்த்து பேசு, மக்களே வாய மூடுங்க. இந்த இடத்துல நான் வந்து உன்கிட்ட பேசுகிறேன்னா உன் செல்வாக்கு அப்படி இருக்குன்னா பாரு, அந்த ராக்கு வந்து சோஷியல் மீடியாவில் 1/2 மில்லியன் ஃபாலோவர்ஸை வச்சு இந்த இடத்துல இருக்கிறேன், நீ அதுக்கும் மேலே ஃபாலோவர்ஸை வச்சு எனக்கு மேலே போயிட்ட. நான் எப்போவுமே விரும்புகிறது அமெரிக்கன் நைட்மேர் Cody Rhodes என்னை விட பெருசாக இருக்கணும், அவன் எனக்கு மேலே இருக்கணும். ஏன்னா Cody Rhodes ஒரு பெரிய ஆள், Cody Rhodes ஒரு பெரிய நபர், அவன் எனக்கு மேலே தான் இருக்கணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அந்த நினைப்பு உனக்கு இல்லையா? இந்த மக்களை என்ன பண்ணிட போகிறாங்க? பூ பண்ண போவாங்களா? ஷேர் பண்ணுவாங்களா? இல்லை வேறு என்ன தர போகிறாங்க? காசு தர முடியுமா? ஒன்றும் தர முடியாது. எங்கள் கூடவா எல்லாமே கிடைக்கும். கோடி, எனக்கு தேவை நீ தாண்டா, உன் உடல் எனக்கு தேவை, உன் உடம்பு எனக்கு தேவை, உன் சாம்பியன்ஷிப் எனக்கு தேவை. உன்னை அளவு கலந்த அன்பை நாங்கள் வச்சுருக்கிறோம். நீ எங்கள் கூட மட்டும் வந்துட்டேன்னா இது வரைக்கும் ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரியில் பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய தலைவனை நாங்கள் ஒன்று ஆக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கோடி ரோட்ஸ்க்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. போன வருஷம் கொஞ்சம் யோசிச்சு பாடுறா நான் சொன்னதை. போன வாரம் உன்னை பார்த்து நான் ஸ்டூபின்னு சொன்னேன், க்ரை பேபின்னு சொன்னேன். இப்போ நீ எங்கள் முன்னாடி ஒரு பெரிய ஆளை வளர்ந்து நிற்கிற ஒரு திறமையினால் அந்த திறமையை பயன்படுத்து உனக்கான அரிய வாய்ப்பு கிடச்சிருக்குது. rock வர்சஸ் ரோமன் ரெயின்ஸ் போன வருஷம் நடக்கும்போது உன் கூட தானே வந்து நின்றோம், நீ தானே பெரிய ஆளுன்னு சொன்னோம், நீ தான் ராக்கு கூட மோதுவேன்னு சொன்னியா? என் கூட மோதினேன், நான் உன்னை வீழ்த்தினேன் WrestleMania டே 1ல். இருந்தாலும் டே 2ல் உனக்கு வாய்ப்பு கிடச்சிது, அதில் ரோமன் ரெயின்ஸை வீழ்த்தினேன். நான் பார் Cody Rhodes, இந்த இடத்துல நான் வந்து ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த அரங்கத்தை விட்டு போகும்போது எங்கள் கூட நீ சேர்ந்து வந்துரு, இந்த பீப்புள் கூட போகாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இப்போ நான் திடீர்னு இந்த முடிவை சொன்னதுனால உனக்கு என்ன பேசணும் முடியலை, பேச வைக்கணும்னு தெரியல அப்படின்னு யோசிக்கிறியா? நீ நினச்சா நான் இந்த டொராண்டோ சிட்டியில் இருக்கிற எலிமினேஷன் சேம்பர் கண்டென்டர்ஸ் கூட மாற்றுறேன், உனக்கு ஏற்ற மாதிரி மாற்றுறேன். அதுக்கு நீ கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ நீ கொஞ்சம் யோசி Cody Rhodes, கோஸ்டி சொல்லு அப்படின்னு சொல்லும்போது Cody Rhodes சொல்கிறாரு, இல்லை இந்த மக்கள் முன்னாடி நம்ம எல்லாருமே தூசு தான், அவங்க தான் பெரிய ஆள், மக்கள் முன்னாடி நான் ஒரு சாம்பியனாக இருக்க தான் விரும்புகிறேன், லாஸ்ட் இயர் நான் உன்கிட்ட தோத்தது நிஜம்தான், நான் WrestleMania டே 2ல் நான் சாம்பியன் ஆனேன். அதுக்கு காரணம் not every one, இந்த மக்கள் மட்டுமே. rock ஃபைனல் பாஸாக நான் உன்னை வரவேற்கிறேன், உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் பாரு, நான் நிறைய தடவை சொல்லிட்டேன். போன தடவை பார்க்கும்போது உன்கிட்ட சொன்னேன், திருப்பி வரும்போது இந்த சாம்பியன்ஷிப் இருந்து நான் உன் பக்கம் தான் வருவேன்னு. இப்போ இந்த சாம்பியன்ஷிப் உன்கிட்ட இருக்குது. Cody Rhodes கேட்காரு, என்னப்பா சாம்பியன்ஷிப் வேணுமா அப்படின்னு ஓப்பன் டாக்காகவே கேட்டார். அதுக்கு rock சொன்னார், எனக்கு தேவை சாம்பியன்ஷிப் இல்லை, உன் உயிர், உன் உயிர் தான் எனக்கு தேவை. உன் உயிரை என்கிட்ட தந்துட்டு போயிரு. நீ யோசித்து சொல்லு. இந்த ஃபைனல் பாஸோடைய முடிவை நீ கொஞ்சம் யோசித்து சொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் நல்ல முடிவாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி rock சொல்கிறாரு. போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்கிறாரு, டொரண்டா சிட்டி எலிமினேஷன் சேம்பருக்கு நான் வருவேன். அந்த டொரண்டாவில் நடக்கிற ஷோ வரைக்கும் நீ கொஞ்சம் யோசித்து பார்த்துக்க, அதுக்கப்புறம் யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஃபைனல் பாஸ் எடுக்கிறது தான் ஃபைனல் முடிவு. அன்னைக்கு உன்னுடைய ஃபைனலை நான் தெரிவிப்பேன், அதுக்குள்ளே உன்னுடைய முடிவை நல்ல முடிவாக தெரிவிரி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு த rock. அப்படியே கோடி ரோட்ஸை பார்த்து முறைக்க இந்த செக்மெண்ட் முடியுது.